சிறுநீரை வந்து அடக்கவும் தெரியணும், சிறுநீர் கழிக்கவும் தெரியணும். அடக்கு நல்லா அடக்கணும். ச அடக்க எந்த அளவுக்கு அடக்குறியோ அந்த திறனும் ஒருத்தர்கிட்ட இருக்கணும். அதுபோல் சிறுநீர் கழிக்கவும் நிறைய பேர் அடக்கிக்கிட்டே இருப்பாங்க, சிறுநீர் கழிக்க போக மாட்டாங்க. அது ஒரு சோம்பேறித்தனமாக மாறிடும். சிலருக்கு அடக்கவே தெரியாது, அடிக்கடி சிறுநீர் கழிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ அந்த அடக்கம் என்பது அவர்கிட்ட அடங்குகிற அந்த அடக்குகிற திறன் அவர்கிட்ட இல்லாதனால தான் சிறுநீர் வரா மாதிரி இருக்குது, சந்தேகம் வந்தாலே அவர் ஓடிடுவார், அடிக்கடி பாத்ரூம் போயிட்டே இருப்பார். அப்போ ரெண்டு திறனும் நமக்கு தேவையாக இருக்குது. என்னென்னா, ஒருத்தர் சிலர் பார்த்தா அடக்கிக்கிட்டே இருப்பாங்க, சிறுநீர் கழிக்க போகவே மாட்டாங்க, பயங்கரமாக வலிக்கும், அப்போ கூட போக மாட்டாங்க, தூக்கத்தில் கூட எழுந்துச்சி போக மாட்டாங்க. தூக்கத்தில் கூட சிறுநீர் கழிப்பதற்காக நம்ம ஒரு நாளும் ஒவ்வொரு நாளும் சிறுநீர் கழிப்பதற்காக இரவு நேரத்தில் ஒரு ரெண்டு வாட்டியாக நம்ம எந்திரிச்சு போகணும். அப்படியெல்லாம் போகாமல் இரவு நைட்டு படுத்தாக ஒம்பது மணிக்கு பத்து மணிக்கு படுத்தாக்கா அதிகாலையில் ஏழு மணி வரைக்கும் அப்புறம் தான் பாத்ரூமே போவாங்க. அப்போ என்ன ஆகுது, அவங்க சிறுநீரை அடக்கி வைக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். சோம்பேறித்தனமாக இருக்காங்க, தூக்கத்தில் கூட அவங்க சோம்பேறியாக தூங்குறாங்க. ரெண்டு வாட்டி சிறுநீர் கழிப்பதற்காக எழுந்திருக்க வேண்டும், தண்ணீர் குடிக்க வேண்டும், இதெல்லாம் செய்யாமல் என்ன பண்ணுறாங்க, அடக்குகிற திறன் அவரிடம் அதிகமாக இருக்கிறதுனால அவங்க சிறுநீர் கழிப்பதற்காக செல்வதில்லை. அதனால் சோம்பேறியாக சோம்பேறியாக தூங்குகிறார்கள் என்று பொருள். அது ஒரு சோம்பேறித்தனம். அந்த அடக்குகிற திறனே அளவுக்கு அதிகமாயிட்டா அதுவே நமது சோம்பேறித்தனத்துக்கு காரணமாயிடும். சிறுநீர் கழிக்கணும். அப்போ சிலர் பார்த்தீங்கன்னா அடக்குகிற திறனே இருக்காது, அதனால் அடிக்கடி பாத்ரூம் போயிட்டே இருப்பாங்க. அதனால் அடக்குகிற திறன் அள ஒரு அளவோடு இருக்கணும். அதுபோல் சிறுநீர் கழிப்பதற்குள்ள அடிக்கடி போயிட்டே இருக்கக்கூடாது, அது அளவாக போகணும், ஒரு அளவாக போகணும். அப்போ அந்த திறனும் சிறுநீர் கழிக்கிற அந்த திறன் கூட ஒரு அளவு அளவுக்குள்ளே தான் இருக்கணும். அதுவே அளவுக்கு அதிகமாகிடுச்சுன்னா அடிக்கடி சிறுநீர் கழிக்க போயிட்டே இருப்பாங்க, அடிக்கடி டாய்லெட்டுக்கு போயிட்டே இருப்பாங்க, பாத்ரூம் போயிட்டே இருப்பாங்க, சிறுநீர் கழிப்பதற்காக போயிட்டே இருப்பாங்க. அதனால் சிறுநீர் கழிப்பதில் நமக்கு இரு வகையான திறமைகள் தேவைப்படுகிறது. அடக்குகிற திறமைகள் தேவைப்படுகிறது. நல்லா அடக்கி வைக்கவும் தெரியணும், அதே நேரத்தில் நியாயமாக சிறுநீர் கழிக்க வேண்டிய நேரத்தில் நீங்கள் அதற்காக கழிவறைக்கு செல்லவும் வேண்டும். நியாயமாக இவ்வளோ இதுக்கு மேலெலாம் அடக்கக்கூடாது, நம்மளால் முடியும், இருந்தாலும் இதுக்கு மேலே அடக்கக்கூடாது. போய் சிறுநீர் கழிப்போம், போய் கழிச்சிடணும். ஒரு அளவுக்கு தான் அடக்குவதற்கும் ஒரு எல்லை இருக்கிறது. அந்த எல்லை அது அடக்குகிற திறனே இல்லாமல் இருக்கக்கூடாது. அடக்குகிற திறனே இல்லாமல் சிறுநீருக்கு அடிக்க அடிக்கடி போயிட்டே இருக்கக்கூடாது. அதனால் அடக்குவதற்கும் ஒரு எல்லை இருக்குது. இதுக்கு மேலெலாம் அடக்கக்கூடாதுப்பா, இப்போ தூங்கிட்டு இருப்போம், மூத்திரப்பையில் சிறுநீர் நிரம்பிடும், அப்போ இதுக்கு மேலே அடக்கக்கூடாது, போய் சிறுநீர் கழிக்க வேண்டும், அதான் நேர்மை அப்படிங்கிறதுக்கப்புறம் போய் சிறுநீர் கழித்து விட்டு வர வேண்டும். அடக்குகிற திறனே இல்லாமல் உடனே அடிக்கடி பாத்ரூம், அவங்களுக்கு தூக்கமே வராது. அடக்குகிற ஏன்னா அவங்க அடிக்கடி பாத்ரூம் போகிறனால அப்படி போகிறவங்களுக்கு தூக்கமே வராது.
ஏன்னா அடிக்கடி அவங்களுக்கு சந்தேகம் வந்துக்கிட்டே இருக்கும், சிறுநீர் வந்துருச்சா, சின்ன வலியை கூட தாங்கிட மாட்டாங்க. அந்த சிறுநீர் பையில் சிறுநீர் சேரும்போது ஒரு அழுத்தம் ஏற்படும்ல, அந்த சின்ன வலியை கூட தாங்கிக்காமல் கொஞ்சம் நிரம்பிச்சுனாலே பாத்ரூம் போயிட்டே இருப்பாங்க. சிறுநீர் கழிப்பதற்காக சென்று கொண்டே இருப்பார்கள். அவங்க நிம்மதியாக தூங்கிட மாட்டாங்க. அதே நேரத்தில் ரொம்ப அடக்கி வச்சுக்கிட்டே இருக்காங்க பாருங்கள், அவங்க கூட நிம்மதியாக தூங்கிட மாட்டாங்க. ஏன்னா அடக்க அடக்க வலிக்க ஆயிரும், வலிக்க ஆரம்பிச்சிடும். அதே நேரத்தில் அடக்க வேண்டும், அடக்குகிற திறன் தேவை. அது ஒரு அளவுக்குள்ளே இருக்கும்போது தான் நீ நிம்மதியாக தூங்க முடியும். அதுவே நீ அளவுக்கு அதிகமாக நீ அடக்குற அப்படின்னா அதுவே வலியாக மாறிவிடும். அடக்கவே தெரியலனாலும் அடிக்கடி சின்னதாக சிறுநீர் ப அந்த பையில் சேர்ந்துச்சுனாலும் ஒரு வலி வந்துடும், உடனே பாத்ரூம் ஓடுவாங்க. அப்போ அடக்கவே தெரியாமலும் இருக்கக்கூடாது, ரொம்பவும் அடக்கவும் அடக்கவும் கூடாது. ரொம்பவும் அடக்குனாலும் வலி வரும். அடக்கவே தெரியலை என்றாலும் கூட, உன்னால் சிறுநீரை அட அடக்கவே தெரியலன்னா கூட கொஞ்சம் சிறுநீர் பையில் சிறுநீர் சேர்ந்தாலும் உனக்கு வலிக்க ஆரம்பிச்சிடும். அந்த வலி தாங்க முடியாமல் அடிக்கடி பாத்ரூம் போயிட்டே இருப்ப. ரொம்ப அடக்கிறப்பா அப்படின்னா அதுவே உனக்கு வலியாக மாறிவிடும். அதுவும் உனக்கு தூக்கம் இல்லாமல் செய்துவிடும். உன்னால் நிம்மதியாக தூங்க முடியாது, நிம்மதியாக வேலை செய்ய முடியாது, நிம்மதியாக தூங்க முடியாது, நிம்மதியாக வேலை செய்ய முடியாது. அடிக்கடி பாத்ரூம் போவாங்க சிறுநீர் கழிப்பதற்கு, அவர்களால் நிம்மதியாக உழைக்க முடியாது. அதுபோல் நிம்மதியாக தூங்கவும் முடியாது. பாத்ரூம் போகாமல் அடக்குறாங்க பாருங்கள், அவங்களுக்கும் அதில் வலி வந்துடும் மூத்திரப்பையில். ஏன்னா சிறுநீர் சேர சேர அழுத்தம் அதிகமாகி அது ஒரு வலியும். அப்போ அவங்களால நிம்மதியாக வேலையும் செய்ய முடியாது, அதுபோல் நிம்மதியாக தூங்கவும் முடியாது. அதனால் அடக்குகிற திறன் ஒரு அளவுக்குள்ளே இருக்கணும், அது அளவை விட அதிகமாகி விடக்கூடாது. அதுபோல் சிறுநீர் கழிக்கிற பழக்கம் இருக்குது பாருங்கள், அடிக்கடி பாத்ரூம் போகாமல் அதுவும் ஒரு அளவோடு இருக்கணும். இத்தனை தடவை தான் போவோம், இப்போ தான்ப்பா போகணும், இப்போவே போகணுங்கிற அவசியம் இல்லை, இப்போ இப்போ போகலாம், இப்போ தானே சிறுநீர் கழித்தோம், அதுக்குள்ளே அங்கே சிறுநீர் வர்றது கொஞ்சம் தான் இருக்கும், அதுக்கு அப்போ இப்போ போகணுங்கிற அவசியம் இல்லை, ஓரளவுக்கு இன்னும் கொஞ்சம் கழித்து போகலாம், இன்னும் அழுத்தம் தேவையான அழுத்தம் வந்தால் போய்விடலாம். இந்த மாதிரி அளவு தெரியணும். அந்த அழுத்த அந்த சிறுநீர் கழிப்பதற்கு ஒரு அந்த அதற்கான விதிமுறைகளை நம்ம தெரிஞ்சுக்கணும். தான் அந்த வீடியோ.